சிவோகம் ஸ்ரீ லோகபகவத்தே நம. sudarshana chakram Lalitha Tripura சுந்தரியின் மகாசக்தியும் சேர்ந்து அன்னையின் தேகத்திலே சென்று பட்டு ஐம்பத்தி ஓரு பாகங்களாக சிதறுகிறது. ஐம்பத்தி ஓரு பாகமும் பாரத தேசத்திலே ஒவ்வொரு இடத்திலும் போய் விழுகிறது. விழுந்த உடனே அவ்விடத்திலே அன்னை மீண்டும் ஒவ்வொரு இடத்திலிருந்தும் உயிர்த்தெழுந்து மகாசக்திகள் உருவாகிறது. உக்கிரமாக ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஈஸ்வரன் அதை பார்க்கும் பொழுது மீண்டும் ஏதோ ஒரு மகாசக்தியை அடைந்து விட்டது போல ஒரு ஆனந்த புன்னகை ஈஸ்வரனின் முகத்திலே பிரதிபலிக்கிறது. ஈஸ்வரன் அந்த உக்கிர தாண்டவத்திலிருந்து ஆனந்த தாண்டவமாக மாறி சக்தியை மீண்டும் கண்டவுடன் அவர் மிக சந்தோஷத்திலே அவருடைய ஆட்டமானது அப்படியே சந்தோஷமா ஆடுறார். என்ன பண்றதுன்னு தெரியாம நம்மளாம் திகச்சு நிற்போமே, அந்த மாதிரி தேவர்களும் பிற தெய்வங்களும் அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கிறார்கள். ஆஹா, ஈஸ்வரன் சினம் அணிந்து மிக சந்தோஷமா ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அனைவரும் மனதில் எண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்வரனிடத்திலே நெருங்குகிறார்கள். கைலாச வாசா, சம்போ மகாதேவா, ஜடாதரா, கங்காதரா அப்படின்னு ஈஸ்வரனுடைய நாமத்தை எல்லாம் சொல்லி அருகாமையில செல்றாங்க. அவருடைய ஆட்டம் சிறிது சிறிதாக சாந்தமடைகிறது. அடைந்து அங்கே நிற்கும் வேளையிலே மகாவிஷ்ணுவானவர் வந்து அருகே நின்று, ஈஸ்வரா, சருது உங்களுடைய சினத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மீண்டும் சௌமியமாக ஆக வேண்டும். தேவர்களுக்காகவும் எங்களுக்காகவும் லோகக்ஷேமத்திற்காகவும் இறைவா நீங்கள் இறங்கி வந்து எங்களுக்காக அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மகாவிஷ்ணு கேட்கிறார். ஈஸ்வரன் அப்படியே சாந்தமாகிறார். தன்னுடைய மலர் விழிகளை உக்கிரமான அந்த விழிகளை எல்லாம் சாந்தப்படுத்தி மெதுவாக கடைக்கண் எடுத்து பார்க்கிறார். பார்க்கும் பொழுது இவர்கள் எல்லாம், இறைவா, அறியாமல் கடந்த இந்த பிழை தெரியாமல் செய்துவிட்டான் தக்ஷன், நீங்கள் தான் மன்னித்து மனமிறங்க வேண்டும். sakthi அனைத்து இடத்திலும் பிரகாசமாக உயிர்த்தெழுந்து அவருடைய sakthi மென்மேலும் ஓங்கி மீண்டும் நமக்கு கிடைத்து விட்டார்கள். நீங்கள் ஒரு சிறிது மனம் இறங்க வேண்டும் அப்படின்னு எல்லோரும் வந்து நிற்கிறார்கள். நந்திகேஸ்வரர் அருகே செல்கிறார். ஈஸ்வரா, உங்களை இப்படி காண்பதற்கு நான் உங்களையே உங்கள் நாமத்தையே சொல்லி சதா சர்வகாலம் உங்களையே தியானித்திருந்தேன். இதிலிருந்தே தெரியுது, அப்பொழுதே அவன் அருளாலே அவன் தாளை வணங்கி இருக்கிறார். அப்படித்தானே? முதலில் நந்திகேஸ்வரர் தான் அவர் அருள் அவர் அருளாலே அவர் தாளை வணங்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட நந்திகேஸ்வரர் வந்து அருகாமையில் நின்று, ஈஸ்வரா, இதற்கு அனைவரும் கஷ்டப்படுகிறோம், நீங்கள் இப்படி இருந்தால் இந்த லோகமே ஸ்தம்பித்திருக்கிறது, நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும்னு அவர்கிட்ட வந்து மன்றாடுறார். ஈஸ்வரன் சற்றே மனம் இறங்கி, சாந்தி அடைந்தோம், என்ன வேண்டும் கேளுங்கள் என்று அனைவரிடத்திலும் என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்று சொல்வது போல ஈஸ்வரன் வந்து நிற்கிறார். இவர்கள் எல்லாம் இந்த யாகம் தொடர்ந்து நடக்க வேண்டும் பகவானே, இதற்கு நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும். லோகக்ஷேமத்திற்காக நடக்கக்கூடிய யாகம். பகவதியும் வீரபத்ரனும் யார் சொன்னாலும் அடங்க மாட்டார்கள். நீங்கள் சொன்னால் மட்டுமே கேட்கக்கூடிய தன்மையுடையவர்கள். ஆக உங்கள் சிரம் தணிந்து நீங்கள் சாந்தி அடைந்தது போல பகவதியையும் வீரபத்ரனையும் நீங்கள் தான் சாந்தி கொடுத்த வேண்டும் அப்படின்னு ஈஸ்வரனிடத்திலே மன்றாடி நிற்கிறார்கள். ஈஸ்வரன் பகவதிக்கும் வீரபத்ரனுக்கும் என்ன ஆணையிடப் போகிறார், என்ன சொல்ல போகிறார் என்பதை வரும் காலங்களிலே பார்ப்போம்.
ॐ श्रीलोकभगवत्यै नमः.